Vignesh வந்துட்டு மாலை போட்டிருக்காங்க. வீடு க்ளீனாக தான் வச்சுருக்கோம்.
சமைச்சு முடிச்சதுமே விக்னேஷ் வந்துட்டாங்க. அப்புறம் பூ மார்க்கெட் போகலான்னு கிளம்பியாச்சு. கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது.
என்னோடய அவுட்ஃபிட் நல்லா இருக்கா? இது ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. Hey all, welcome back our channel. இன்றைக்கி என்ன லாக்னா, நாளைக்கு வந்துட்டு கார்த்திகை தீபம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது. Because Vignesh வந்துட்டு மாலை போட்டிருக்காங்க, வீடு க்ளீனாக தான் வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் இந்த வீடு துடைக்கிறது, அடுப்பு துடைக்கிறது, இது மாதிரி சின்ன ஒர்க்லாம் முடிச்சுட்டா கொஞ்சம் மனசும் நிம்மதியாக இருக்கும். அதுக்கிடையில பிரகுல் வேறு முழிச்சிட்டாரு. அவருக்கு சாப்பாடு ஊட்டிட்டு ஒவ்வொரு வேலையாக தொடங்கணும். இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியே போக வேண்டியது இருக்குது. கொஞ்சம் விளக்கு, இந்த பூ, இது மாதிரி வாங்குறதுக்கெல்லாம். ஸோ அவங்க வந்து நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் அம்மா பச்சை பயிறு செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அதை தான் பிரகுலுக்கு இப்போ ஊட்ட போகிறேன். இது மாதிரி பருப்பு வகை காய்கறினா பிரகுல் கொஞ்சம் டக்குன்னு சாப்பிட்ருவான். மற்றதெல்லாம் தான் ஊட்டுறது வந்துட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் மிக்சியில் ஒரு அடி அடித்து தான் ஊட்டுவேன். இப்போல்லாம் பழகிட்டான் அப்படியே சாப்பிட்றதுக்கு. கையில் அப்படியே நசுக்கி கொடுத்துருவேன். பிரகுலுக்கு பால் ஆற்றிட்டு கொஞ்சம் பாத்திரம் கழுவுறதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சிட்டேன்.
இப்போ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டேன். பாத்திரமும் கழுவியாச்சு. அடுத்து வந்துட்டு நைட்டுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்னும் டைம் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு காஃபி டைம். காஃபி குடிச்சிட்டு தான் இனி அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணணும். இனி பெருசாகவும் வேலை கிடையாது, ஏன்னா எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இனி சாமி ஸ்டாண்ட் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அது எல்லாம் தொடச்சி வச்சுட்டு நாளைக்கு பூஜைக்காக ரெடி பண்ணணும், அவ்வளோதான்.
பெருசாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஊதுபத்தி சாம்பல், காஞ்சி போன பூ, அது மாதிரி தான் இருந்தது. அந்த டஸ்டெல்லாம் தொடச்சிட்டு எல்லாமே சுத்தமான துணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நான் அடுத்து சமைக்க போயிட்டேன். சமைச்சு முடிச்சதுமே விக்னேஷ் வந்துட்டாங்க. அப்புறம் பூ மார்க்கெட் போகலான்னு கிளம்பியாச்சு. கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. 10 விளக்கு 20 ரூபான்னு வாங்குச்சு. ஆல்ரெடி நிறையா விளக்கு இருந்தனால புதுசாக வாங்கணுமேன்ட்டு ஒரு 10 விளக்கு வாங்கினோம். அப்புறம் அந்த 5 இது வச்ச மாதிரி ஒரு விளக்கு வாங்குச்சு. அதுக்கப்புறம் பூ மார்க்கெட்டுக்குள்ளே நேராக போய் 1/4 கிலோ 40 ரூபான்னு சொன்னாங்க. அந்த செவ்வந்தி பூக்கு 2 கலரில் வாங்கிட்டு அப்புறம் தாமரை பூ வந்துட்டு எனக்கு வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. விரிஞ்சதும் 40 ரூபான்னு சொன்னாங்க, மொட்டாக இருக்கிறதும் 40 ரூபான்னு சொன்னாங்க. சரி நம்ம விரிஞ்சதே வாங்கிக்கலாமே, அழகாக சாமி கிட்ட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அதே பூ மார்க்கெட் லைனில் தான் சாமி ஸ்டோரும் இருந்தது. விக்னேஷ் வந்துட்டு எனக்கு ஒரு 2 துண்டு எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு சொன்னாங்க. அவங்க அதை வாங்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அதுக்கு ஆப்போசிட்டே தான் என்னோடய ஃபேவரட்டான ஸ்நாக் கடை. ஆஃபீஸில் இருக்கும்போது கூட நாங்கள் இங்கே தான் அடிக்கடி வந்து ஸ்நாக்ஸ் வாங்குவோம். நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்ருப்பாங்க. அதுவும் நாங்கள் ஸ்நாக் வாங்க வரும்போது தான் ஜிலேபியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருப்பாங்க, சுட சுட நல்லாயிருக்கும். அதான் ரொம்ப நாள் ஆச்சு, ஸ்நாக்ஸும் வேறு வீட்டில் இல்லை, போர் அடிக்குது அப்படின்ட்டு எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு இங்கே கூப்பிட்டு வந்தேன். எப்படியும் பெருசாக பில் வச்சு விட்டாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு சிப்ஸ்லேயே 2 வெரைட்டி வாங்கினேன். அப்புறம் கப் கேக்கு, தட்டை முறுக்கு இது மாதிரி வாங்கினேன். விக்னேஷ் வந்துட்டு அவங்களுக்கு தனியாக நேந்திர சிப்ஸு, பன்னு இது மாதிரி வாங்கினாங்க. அப்புறம் எல்லாமே பில் போட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்ததும் ஒரே பசி, வந்ததுமே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு தான் இனி அடுத்த வேலை அப்படின்ட்டு உட்காந்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட் டேவும் ஆயிடுச்சு, கார்த்திகை நாள். காலையில் எந்திரிச்சதுமே புது விளக்கையும் பழைய விளக்கையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு சாயந்தரமும் ஆயிடுச்சு. அப்புறம் எடுத்து காய போட்டுட்டேன். காய வச்சதுமே எல்லா விளக்குக்கும் பேக் சைடில் வந்துட்டு நெயில் பாலிஷ் அடித்தேன். அது எதுக்காகன்னா இப்படி நெயில் பாலிஷ் சுற்றி அடிக்கும்போது ஆயில் வந்துட்டு லீக் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது ரிசல்ட் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. அடித்ததுமே எல்லாத்தையும் காய வச்சுட்டேன். அதுவும் டக்குன்னு காஞ்சிருச்சு.
அடுத்து நெயில் பாலிஷ் காஞ்ச உடனே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு இனி அடுத்து கிளம்பிட்டு விளக்கு போட வேண்டியதுதான். பிரகுலும் குளிச்சுட்டான், அவனுக்கும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு மேபி விக்னேஷ் வந்தக்கப்புறம் கோயிலுக்கு போனாலும் போவோம். விளக்கு வைக்கிற கோயிலுக்கு போவோம், மற்றபடி வெளியே எங்காவது போகிறனாலும் போவோம்.
காஞ்சதும் மஞ்சள் வந்துட்டு தனியாக ஒரு குண்டால தண்ணி ஊற்றி கலக்கிக்கிட்டேன். அப்புறம் ஒரு சின்ன விளக்குல வந்துட்டு குங்குமத்தையும் ஊற்றி கலக்கிக்கிட்டேன். மஞ்சளை வந்துட்டு அப்படியே விளக்க டம்ப் பண்ணி எடுத்துட்டு குங்குமத்தை வந்துட்டு அந்த பட்ஸால் ஒரு 3 பக்கமாக குங்குமம் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியான ஒர்க்காக இருந்தது. இல்லாட்டி நம்ம மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு கொஞ்சம் டைம் இழுக்கும். இது கொஞ்சம் டைம் சேவ் ஆச்சு. பார்க்கவும் நீட்டாக இருந்தது. அந்த ஃபுல்லாக மஞ்சள் இருக்கிறனால விளக்கு பார்க்கவும் கொஞ்சம் லுக்காக இருந்தது, நீட்டாக மங்களகரமாகவும் இருந்தது.
விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி படத்துக்கு எல்லாமே பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொட்டு வச்சதும் கீழே அந்த விளக்கை சுற்றி பூவெல்லாம் அலங்காரம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே பண்ணி வச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு நம்ம திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் விளக்கு பற்ற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. அம்மா ஒர்க் போயிருந்தாங்க. அவங்க வந்ததும் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி திருவண்ணாமலை தீபம் ஏற்றதுமே விளக்கு பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் போய் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அங்கே தீபம் ஏற்றுனதுமே நாங்கள் எங்கள் வீட்டில் பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு விளக்காக பற்ற வச்சு வீடு பூரா வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சாமியும் கும்பிட்டாச்சு.
வீட்டில் வந்துட்டு தீபம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இனி விக்னேஷ் வந்ததும் நாங்கள் 3 பேர் கோயிலுக்கு போவோம். அதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கு போவோம். என்னோடய அவுட்ஃபிட் நல்லா இருக்கா? இது ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. சரி அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிதான் எடுத்து கட்டினேன். இல்லாட்டி சுடி தான் போட்டிருப்பேன். சரி ஏதோ இன்னைக்கு ஆசை இருந்தது சாரீ கட்டலாம் அப்படின்ட்டு. நமக்கு சாரீ கட்ட வராது, அதனால தான் இப்போல்லாம் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ண கொடுத்துட்றது. இது வந்துட்டு எங்கள் அக்காவோட மேரேஜ்க்கு எடுத்த சாரீ.
பிரகுலுக்கு ட்ரெஸ் பண்ணுறக்குள்ளேயே ஒரு வழி பண்ணிட்டான். அவங்க அப்பா தான் ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தார். அப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தான் போனோம். கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பிரகுல் அங்கே போனதுமே இடம் நல்லா பெருசாக இருக்க கொஞ்சம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அவரே சமாளிச்சுட்டு கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனை இழுத்துட்டு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கோவிலேருந்து கிளம்புனதும் டீ குடிக்க போகலாம், எனக்கு டீ குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னு விக்னேஷ் சொன்னதும் இது நமக்கு நல்லா வசதியாக போச்சு, சரி சாப்பிட தானே கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு நானும் கிளம்பியாச்சு. 3 பேரும் டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பினோம். போகும்போது நல்லா சாரல் மழை, பார்க்கவே அந்த லைட்டிங்ஸ்க்கெலாம் அழகாக இருந்தது. அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டே போனோம். லைட்டாக மழையில் நனைஞ்சிட்டே தான் போனோம்.
அத்தை வீட்டுக்கு போனதும் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் டின்னரும் சாப்பிட்டு வந்தாச்சு அங்கேயே.
கோயிலுக்கு போயிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இப்படி தான் நாங்கள் கார்த்திகை தீபம் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணோம். இந்த லாக் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் லாகில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.